மேம், இப்போ விஜய் வருமான வரி வழக்கில் வந்து அரசியல் தலையீடு இருக்குன்னு சொல்கிறாங்க, அது உண்மையான மேம்?
இதில் என்ன அரசியல் தலையீடு? எனக்கு ஒன்றுமே புரியல. விஜயனுடைய வருமான வரி ஏய்ப்பு அப்படிங்கிறது வந்து ரியலாக நடந்த ஒரு விஷயம் தானே, நடக்காத ஒன்று கிடையாதுல்ல. அப்படின்னா ஏன் கோர்ட்டுக்கு போகுது கேஸு, ஏன் கோர்ட் ஆர்டர் வருது? அப்படி பார்க்கும்போது இது உண்மையாக நடந்த விஷயம் தானே, இல்லை இது போலியானது, அப்படியெல்லாம் நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு விஜய் எங்கேயுமே சொல்லலையே. ஸோ இதில் எந்த அரசியல் தலையீடும் இருக்கிறதா எனக்கு தெரியல. வருமான வரி ஏய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு குற்றம், மிகப்பெரிய குற்றம். அது பனிஷபிள் ஆக்டில் வரக்கூடிய ஒரு விஷயம். விஜய் வந்து தன்னை வந்து மிகப்பெரிய தூய சக்தி அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இதுதான் தூய சக்தியா? எது தூய சக்தி? அதாவது விஜய் வந்து வானத்தில் இறங்கி வந்த தேவதூதன் மாதிரி தன்னை பிரகடனப்படுத்திக்கிறது வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப சிரிப்பாகவும் வேடிக்கையாகவும் இருக்கு. அதாவது இந்த உலகத்துல பிறந்த அத்தனை மானுட ஜென்மங்கள்லையும் இவரு தான் மனித புனிதர் அப்படின்ற மாதிரி விஜயோட பேச்சு, விஜயை சே சார்ந்தவர்களுடைய பேச்சு இருக்கு. அவர் மட்டும்தான் தூய சக்தி. ஆனா இந்த மாதிரி தவறுகள்லாம் அவர் பண்ணுவார். அதெல்லாம் நம்ம எல்லாம் கேட்கவே கூடாது. உலகத்துல இருக்கிற எல்லாரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான், அதுல ஒன்றும் கடவுள் கிடையாது. இவர் கடவுள் மாதிரி தன்னை வந்து மார்க்கெட் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. இதுக்கு ஒரு நாலு பேர் உட்காந்துருக்குறாங்க ஜிங்சக் அடிக்கிறதுக்கு. என்னன்னே புரியல. ஒரு அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க, வர்றதற்கு முன்னாடியே உங்களை பற்றிய ஊழல்கள் இது மாதிரி வெளியே வருது. சினிமா டிக்கெட் வந்து ஏன் அதிக விலைக்கு பிளாக்ல விற்கிது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அதுல விஜய்க்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு படம் ரிலீஸ் ஆகலைன்னா விஜய் எதுக்கு கை கட்டி வந்து நிற்கிறாரு? அப்ப அவருக்கு சம்பந்தம் இருக்குல்ல, அவருக்கு பொறுப்பும் அக்கறையும் இல்லையா? இதுக்கு முன்னாடி நிறைய நேரங்கள்ல நிறைய விமர்சனங்கள் சோசியல் மீடியாவில் நம்ம பார்த்துருப்போம். அவருடைய திரைப்படங்கள்ல ஒரு அவர் நடந்துக்கிற விதம், நேர்மையானவராகவும் நடந்திருக்கிறாரு, மகா மோசமானவராகவும் நடந்திருக்கிறாரு. அவர் மாதிரி ஒரு ஸ்மோக்கர் இல்லைன்ற மாதிரி வெட்டுறது, குத்துறது, கொலை பண்றது, இந்த மாதிரியான வன்முறை கலாச்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய திரைப்படங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா விஜயோடைய படங்கள் தான். இதை பார்த்து தான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் தற்போதைய ஜென்ரேஷன் மட்டும் இவ்வளோ ஒரு மோசமாக இருக்கிறாங்க, போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க? இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும், ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடக்கூடாது. இதுக்கு எல்லாமே காரணமாக இருக்கக்கூடியது இப்போ வரக்கூடிய சினிமாங்கள். சினிமா எப்பயுமே வந்து ஒரு மக்கள் மத்தியில் நிச்சயமாக ஒரு இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சினிமாவை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்த ஹீரோக்களுடைய பிரதிபலிப்பும் அடையாளமுமாக நம்ம ரோட்ல பார்க்குற நிறைய இளைஞர்களை நம்ம பார்க்கலாம். அவங்கள மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுப்பாங்க, அவங்கள மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க, அவங்கள மாதிரி பாடி லாங்குவேஜ் இருக்கும், அவங்கள மாதிரி பேசுவாங்க. அப்போ அவங்கள மாதிரி தவறுகளும் செய்யக்கூடியவர்கள் இன்றைய இளைஞர்களாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ரோல் மாடல் தான் விஜய். இப்படிப்பட்ட விஜய் தமிழ்நாட்டை ஆண்டா நீங்க யோசிச்சு பார்க்கணும். அடுத்ததாக ரொம்ப முக்கியமா நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து நாற்பத்தி ஓரு பேருடைய மரணம்.
ஒரு தலைமைக்கு தகுதியே இல்லாத ஒருவர் அப்படிங்கிறதுக்கு இதுதாங்க கரெக்டான உதாரணம். நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்க எதுக்கு வந்தாங்க? இவரை பார்க்கறதுக்கு வந்தாங்க. சினிமால நடிச்ச பிரபலம்ன்றதுனால பார்க்க வந்தவங்க, பெண்கள், குழந்தைகள், எத்தனை பேர் குடும்பங்கள் இன்னைக்கு அவங்க இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஆனா அதை பத்தி ஒரு துளியும் கவலைப்படாம எழுபத்தி ரெண்டு நாள் முடங்கி போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் தன் வீட்டுக்கு அழைத்து என்ன சார் நடக்குது சொல்லுங்க? இது என்ன மாதிரியான கலாச்சாரம்? இறந்தவங்க வீட்டுக்கு தான் கண்டிப்பா போகணும். நம்ம தமிழ் கலாச்சாரத்துல ஊறி போன ஒரு விஷயம். கல்யாண வீட்டுக்கு போகலனா கூட கருமாதிக்கு போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இவர் கருமாதிக்கு கூட போகல, அதுக்கு கூட வீடியோ காலில் பேசுறாராம், இங்க கூப்பிட்டு பேசுறாராம். இவர் கொடுக்குற பணத்துக்காக வேணா ஏதோ வாங்கிட்டு போயிருக்கலாம். அதெல்லாம் வந்து ரொம்ப அப்பாவியான மக்கள், அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏழ்மை, அவர்களுடைய ஏழ்மையை விஜய் பயன்படுத்தியிருக்காரு. இப்படி பயன்படுத்திட்டு ரொம்ப தைரியமா வெளியில வந்து இன்னைக்கு நான் தான் வந்து மிகச்சிறந்த ஆளுமை, மற்றவங்க எல்லாம் கெட்டவங்க அப்படின்னு பேசுறது. அதிலும் குறிப்பாக முப்பத்தி ஓரு ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி எல்லாம் பேசுறாருன்னா அவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு தெரியல. அவரை சுற்றி இருக்கிறவங்க அதிமுகல இருந்து போன இல்ல அதிமுகவுல விலக்கப்பட்ட செங்கோட்டையனை எல்லாம் பக்கத்துல வச்சுட்டு இவர் ஊழல்னு பேசுறது, இது என்ன மாதிரி பேச்சு நடைமுறை? ஏங்க மக்களுக்கு இதெல்லாம் புரியாதா? இவருக்கு பிடிச்ச, அதாவது எப்பவுமே நீங்க பாருங்க, ஒரு படம் ரிலீஸ் ஆன உடனே ஒரு தேட்டர்ல சுத்தி ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் கும்பல்ல வந்து நிப்பாங்க பசங்க. அவங்களுடைய ஓட்டு தான். அந்த வாக்குகளை மட்டும்தான் அவர் நம்பி என்ன நினைக்கிறாரு, ஒவ்வொரு வீட்லயும் விஜய் இருக்கிறான், விஜய் இருக்கிறான். ஏங்க சினிமா டைலாக் பண்ணாதீங்க. என்னங்க இது? தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அவலங்கள் அவலங்கள் எத்தனை சீர்கேடுகள், இதை பத்தி எதுக்காவது குரல் கொடுக்குறாரா? பட்ஜெட்டை பத்தி பேசுங்கன்னா தெரியாது, பேச மாட்டாரு. தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையையும் ஹைலைட் பண்ணி அதுக்கு உங்களுடைய ஒப்பீனியன் என்ன கொடுக்க மாட்டாரு. அவர் அமைதியாவே இருப்பாராம். அமைதியாவே இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டை இன்னொருத்தன் வித்துட்டு போயிடுவாங்க. உங்க கையிலெல்லாம் தமிழ்நாட்டை எப்படிங்க கொடுக்கறது?
தமிழ்நாட்டில் மொத்தமே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் இருக்குது. ஆனால் ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரம் விருப்ப மனு கொடுத்துருக்காங்க. அது என்ன கணக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க மேம்?
பத்தாயிரம் விருப்ப மனு எப்படி கொடுக்க முடியும் ஒரு மணி நேரத்துல? ஒருவேளை டிக்கெட்டை பிளாக்ல கொடுத்து கொடுத்து வித்து பழகுனாங்களா, அது மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்களோ என்னமோ. அவங்களுக்கு தான் இது கை வந்த கலையாச்சே. பிளாக்ல வந்து அஞ்சாயிரம் ரூபாய் இதை வந்து பத்தாயிரம் கொடுத்து வாங்கினாங்களோ என்னவோ. அப்பாவி இளைஞர்களை ஏமாத்தி, திரும்பவும் நான் சொல்றேன், அப்பாவி இளைஞர்களை ஏமாத்தி இவர் அரசியல் பண்ண வந்திருக்கிறாரு. இதற்கு வந்து இளைஞர்கள் பலிக்கடை ஆயிடக்கூடாது. இதுதான் வந்து உண்மையாவே நான் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம். வீட்டில் பாருங்களேன், நீங்க இளைஞர்கள் எல்லாம் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள், இல்லை பதினெட்டு வயசுல இருந்து ஆரம்பிச்சு கூட வச்சுக்கலாம், இந்த மா மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் இவருடைய படம் ரிலீஸ் ஆனோன்னா ஓடுறது, அடிச்சு பிடிச்சி ஓடி காலையில நாலு மணி அஞ்சு மணி ஷோவுக்கு போறது. அவன் படிக்கிறதுக்கு கூட இவ்வளோ டைம் கொடுத்துருக்க மாட்டான். அப்படி படிச்சிருந்தான்னா அவனுங்கெல்லாம் வாழ்க்கையில முன்னேறி இருப்பானுங்க. இந்த பசங்க பாருங்க, அரியர் மேல அரியர் வச்சவன், அடுத்த நேரத்துக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோன்ற சிந்தனையும் கவலையும் இல்லாத மா மாணவர்கள் அல்லது இளைஞர்கள். இவங்களை தன்வசப்படுத்தி தன்னுடைய ஸ்டைலுக்கு அடிமையாக்கி வச்சுட்டு சினிமா மாதிரி நினைச்சிட்டு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இதை வந்து பெரியவங்க கண்டிக்கணும். ஆக்சுவலா பெற்றவர்கள் இதையெல்லாம் பார்க்கணும். எப்படிப்பட்ட அரசியல்ல நம்ம பிள்ளைங்க வந்து நுழையிறாங்கன்றதை கவனிக்கணும். எல்லாமே அரசியல் தான். ஆனா யார் இங்க தலைவர், யாரை பின்பற்றி போறாங்க? இவரை பின்பற்றி போனா நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. நாளைக்கு நம்மளே போனா நமக்கே உத்தரவாதம் கிடையாது உயிருக்கு. ஏன்னா அவர் தன்னை பத்தி மட்டும்தான் கவனிப்பாரு. அவர் பாட்டுக்கு தனி ஃப்ளைட்டை பிடிச்சி போயிட்டே இருப்பாரு. கூட இருக்கிறவங்க யாரும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. கூட இருக்கவங்களும் அப்படிதான். யாருக்குமே துணிச்சல் கிடையாதுங்க, தைரியம் கிடையாது. அரசியல்வாதிக்கு முதல்ல தேவை துணிச்சல், தைரியம். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் களத்தில் முன்னாடி நின்று மக்களுக்காக குரல் கொடுப்பவன் அவன் தான் தலைவன், அவன் தான் அரசியல்வாதி. ஆனா பிரச்சனை வந்த உடனே விழுந்தடிச்சு ஓடி எஸ்கேப் ஆகிறவங்க பேர் என்னங்க? கோழைங்க. பக்கா கோழை. என்ன கேட்டா நான் சொல்வேன், விஜய் வந்து கோழை நம்பர் ஒன். அந்த கோழை தான் வந்து எழுபத்தி ரெண்டு நாள் காணாம போயிட்டு இன்னைக்கு வந்து அரசியல் களத்துக்கு வந்துட்டு திருப்பி இந்த மேடையில ஏறி டயலாக் பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஊழல் சக்தி, தீய சக்தி இதெல்லாம் பேசுறீங்கங்க. உங்களுக்கு என்னங்க அருகதை இருக்கு? அதை நீங்க யோசிக்கணும்ல.